அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sith and Chill. Anton Chekhov எழுதிய ஜோய் என்ற சிறுகதையைத்தான் இன்றைக்கு உங்களுக்காக நான் வாசிக்க போறேன். மித்யா குல்ட்ராஃப் மித்யா குல்ட்ராஃப் என்றதான் அவருடைய பெயர். அவரை பற்றின ஒரு நிகழ்ச்சி என்ன என்றால், மித்யா குல்ட்ராஃப் ஒரு நாள் ஒரு பதட்டமாகவும் ஒரு உடுப்பெல்லாம் சீர்குலைஞ்சு ஒரு அலங்கோலமான நிலையில அவற்றை பே அவற்றை அப்பா அம்மா இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஓடி வார ஓடி வந்து கதவை திறந்து ஓடி வந்து எல்லா அறைகளையும் போய் பார்த்து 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 ஓடி வார. அந்த நேரத்துல அது வந்து ஒரு மிட் நைட் டைம். அப்ப அந்த டைம்ல என்ன செய்யணும்டா, இவ அவன் அப்பா அம்மா படுக்கிறதுக்கு ரெடி ஆகினோம். அவட்ட அவன் அக்கா வந்து அவன் அக்கா ஒரு ஆள் இருக்கிறா. அவ வந்து பெட்ல படுத்திருந்து ஒரு நாவல் கடைசி பேஜை அவ வாசிச்சு கொண்டிருக்கின்ற அவன் சின்ன தம்பி வந்து நித்திரையில இருக்கிறார். அந்த டைம்ல இவர் ஓடி வார பதட்டமாகவும் உடம்பு உடம்பு உடையெல்லாம் கலைஞ்சு ஒரு பதட்டமான நிலையில அவன் வீட்டுக்குள்ள ஓடி வார. அப்ப அந்த நிலையில அவன் அப்பா அம்மா என்ன கேட்கணும், எங்க போனி, ஏன் இப்படி ஓடி வார, என்ன ஆயிடுச்சுன்னு இவர் கேட்கணும். அப்ப அந்த அப்ப அவர் மித்தியா மித்தியா மித்தியான்னு சொல்லுவோம் அவரை நாங்களா. மித்தியா என்ன செய்யறாண்டா, oh don't ask, I never expected, no I never expected, it is it's even incredible என்று கத்துற என்று கத்து அதனாத்துற. அவ மித்தியா சத்தமா சிரிக்கிறார். சரியான ஹாப்பி, அவர் பயங்கர ஹாப்பியா இருக்கிறார். என்ன கால்கள் எல்லாம் தாங்க முடியாம அவர் காலால் நிக்கவே முடியல. அவர் என்ன செய்யறார், டக்குன்னு கா அந்த கதிரையெல்லாம் விழுகிறார். அவர் பிறகு சொல் கத்துறார் என்னண்டா, it's incredible, you can't even imagine, just look and அவர் சத்தம் போடுறார். அப்ப அந்த டைம்ல அவன் அக்கா என்ன செய்யற, அந்த வீட்டுல அவ படிச்சு கொண்டிருந்தவன் எனக்கு கடைசி பேஜ அவ எழும்பி போர்வையால போத்துட்டு வாரா. அந்த அப்படியே விசுவலைஸ் பண்ணுங்க என்ன நடக்குது. ஒரு மிட் டைம்ல அவர் ஓடி வந்து பயங்கர ஹாப்பியா கத்துறார். ஆனா உடம்பெல்லாம் உடுப்பெல்லாம் அதிகம் அலங்குலமா இருக்கு, ஆள் பயங்கர டயர்டா தெரிகிறார், பதட்டமா இருக்கிறார், ஆனா சரியான ஹாப்பியா இருக்கிறார். அப்ப அந்த டைம்ல இவர் இப்படி கத்தி தாண்ட அவன் அக்கா வந்து போர்வையை போத்தி கொண்டு வாரா. அவன் சின்ன தம்பியை படுத்திருந்த நபரும் விழிச்சு ஓடி வரினம், எல்லாரும் வெறியினம். அப்ப அந்த நேரம் what is the matter, you you don't look at yourself என்று அவன் அப்பா அம்மா கேட்கணும், என்ன பிரச்சனை, ஏன் நீ பார்க்கலையா உன்னை என்று அவர் அப்படி இருக்கிற. அப்ப அப்ப சொல்ற, அப்ப இவர் சொல்ற மித்யா, it's from Joy மாமா ஏண்டா இது வந்து இந்த சந்தோஷம் அம்மா, இப்போ நான் ரஷ்யா முழுக்க அறியப்படுறேன். அவர் என்ன சொல்றேன்டா, I am known all over the Russia Russia now, all over, எல்லா இடத்திலும் என்ன தெரியும், எல்லா ரஷ்யா ஆக்களும் என்ன தெரியும். முன்னாடி இந்த உலகத்துல உங்களுக்கும், அதாவது இந்த ஃபேமிலிக்கும், அந்த பள்ளிக்கூடத்துல அவர்கிட்ட காலேஜ்ல அவர்கிட்ட அந்த பதிஞ்ச ஆளுக்கும் தான் அவருக்கு தெரியும், அவரை தெரியும். ஆனா இப்ப எல்லாரையும் தெரியும் அம்மாண்டு இவர் அவருக்கு so happy. Mitya jump up, ran through the whole room and sat down again. அவர் என்ன செய்யறார், ஜம்ப் பண்ணி அவர் எல்லா ரூமையும் ஓடி திரிஞ்சு பார்த்துட்டு ஓடி வந்து திரும்பவும் இருக்கிறார் அந்த கதையில. பிறகு இவர் இப்படி சொல்லி கத்த, அப்ப இவர் திரும்பவும் கேட்கணும், என்ன நடந்தது, ஏன் இப்படி கத்துற, என்ன நடந்ததுண்டு. அப்ப இவர் பேசுறார் என்ன ஆங்கிரியா, you live like a wild animal, நீங்க வந்து ஒரு அனிமல் மாதிரி இருக்கிறீங்களா, உங்களுக்கு நீங்க நியூஸ் பேப்பர் பாக்குறீங்க இல்லையா, ஆஹ் பொது விஷயங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்க மாட்டேங்க, இந்த பத்திரிகையில அந்த நியூஸ் பேப்பர்ல எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குன்னு தெரியுமா, அதான் ஏதாவது நடந்தா உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அந்த பேஸ் பேப்பர்ல ஆஹ் போடுவினம், எந்த நியூஸும் அவையிலையும் தப்பாது என்று அவர் இந்த நியூஸ் பேப்பரை பற்றி சொல்றார். ஏய் நீங்க நியூஸ் பேப்பர் பார்த்தீங்களா இல்லையா என்ற மாதிரி அவர் கத்துற என்ன. அப்ப அப்ப பிறகு அவர் கத்துறாரு என்னண்டு, I am so happy, oh Lord, newspapers only written about famous people and now they written about me. அவர் என்ன சொல்றார், அவர் சரியா கத்தி சொல்றாரு என்னண்டா, அப்பா அம்மா நான் நம்ம அந்த நியூஸ் பேப்பர்ல ஓன்லி ஃபேமஸ் பீப்புளை பற்றி தான் எழுதுவினோம், அப்ப என்ன பற்றி எழுதியிருக்கிறேன், அப்ப நானும் இப்ப ஃபேமஸ் என்று சொல்றேன். அப்ப இவை ஒன்றுமே புரியல, ஏன் இந்த ஆள் இப்படி கத்து அதன் கத்துறான், என்ன நடந்ததுண்டு. அப்ப இவர் திரும்ப கேட்கிறோம், என்ன நடந்தது, ஏன் இப்ப என்ன நடந்ததுண்டு. அப்ப இவர் சொல்ற நடந்தது என்னன்னு கேட்கிறார். அப்ப அந்த அப்பாட முகம் வந்து கொஞ்சம் பதட்டமாவும் வெளுத்துட்டு அம்மா என்ன செய்யறா, ஆஹ் சாமியை பார்த்து அவன் அந்த என்ன அந்த இயேசுவை பார்த்து சிலுவை குறி போடுறா, என்ன நடந்தது. அப்ப எல்லாரும் கிட்ட கிட்ட வரீங்க, சின்ன அவன் சின்ன தம்பி, அவன் மற்றது அவன் அக்கா, எல்லாரும் எல்லாம் நைட் ட்ரெஸ்லாம் இருக்கணும், எல்லாரும் அவனை சுற்றி நிக்கணும். அவர் சொல்றாரு, ஆமா என்ன பற்றி தான் எழுதியிருக்கிறாங்க நியூஸ் பேப்பர்ல, நியூஸ் பேப்பர்ல என்ன பற்றி எழுதியிருக்கிறாங்க என்று இவர் கத்துற. That's right, they are written about me, now all Russian knows me, take this issue as a keepsake mama, uh, we will reread sometime, look there. அப்ப இதை கவனமா நாங்க வச்சிருக்கணும், நாங்க திரும்ப திரும்ப படிக்கலாம் என்று இவர் சொல்றார். இப்ப என்ன என்ன எல்லாருக்கும் இந்த ரஷ்யாவில் இருக்க எல்லாருக்கும் என்ன தெரியும் என்று சொல்றார்.
அப்புறம் என்ன சொல்ற மித்தியா தன் பொக்கெட்ல இருந்து ஒரு செய்தித்தாளை எடுத்து அந்த அதுல ப்ளூ கலர் பெண்ணால சுற்றி இருந்த இடத்தை சுட்டி காட்டி சொல்றாரு அப்பாட்ட, இதை படிங்க படிங்க இதை படிங்க என்று சொல்ற. அப்ப அவனுடைய தம்பி அப்பா என்ன செய்யறான்டா, கண்ணாடியை போட்டு அணிஞ்சு கொண்டு ஆஹ் கண்ணாடியை போ எடுத்து போ போடுற போட்டுட்டு அவர் போட இவர் என்ன கத்துற திரும்ப படிங்க படிங்க. அப்ப அம்மா என்ன செய்யறா, அம்மா பதட்டம் வந்தது, என்ன பேப்பர் எழுதி கிடக்கு வேணா பற்றி என்று யோசனையில அம்மா என்ன செய்யறா, திரும்பவும் இயேசுவை பார்த்து சிலுவை குறி போடுறா. அப்பா என்ன சொல்ற, தொண்டைய என்று ரெண்டு போட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப என்ன சொல்லி இருக்கேன் அதுல, டிசம்பர் டுவெண்ட்டி நைன் தேதி இரவு பதினோரு மணிக்கு கல்லூரி இவர் இந்த மித்தியா என்றவர் என்ன செய்யறாண்டா என்று இவர் வாசிக்க இவர் கத்துற, பாத்தீங்களா பாத்தீங்களா என்று இவர் பயங்கர எக்ஸைட்டிங். அப்ப சொல்ற என்னன்னா, இவர் கல்லூரி பதிவாளர் நினைக்கிறேன், அவற்றை வேலாதாக்கம் திம்ரி குல் மித்லி மித்யா குல்ட்ரோ மலயா பிரணாப் தெருவில் அவர் ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்ற பார்ல இருந்து வெளியே வரைக்கும் அது அதே நேரத்துல ட்ரிங்க் பண்ணியும் இருக்கணும். அப்ப என்ன சொல்றாருண்டா இவர், அப்பா நான் அது நானும் என் ஃப்ரெண்டும் தான் வந்த, நாங்க எல்லா சின்ன விவரங்களும் விட்டு விடாமல் எழுதியிருக்கிறாங்க அப்பா அப்படி இவர் கத்துறாரு. திரும்ப திரும்ப வாசிக்க சொல்ற, மது அருந்திய நிலையில் தடுமாறி வண்டியோட்டியான யுவான் தாஃப்ரா குதிரையின் கீழ் விழுந்து விட்டார். இவர் என்ன செய்கிறார், அந்த என்ன நடந்த என்ற ஒரு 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 குதிரை வண்டியில ஒன்று வந்திருக்கு. அவர் வந்து வில்லேஜ்ல இருந்து ஒரு ஒரு ஆள் வந்திருக்கிறார். அந்த வண்டியில அவர் வந்து ஒரு வியாபாரி. அவர் வந்திருக்கேக்க இவர் குடிச்சிட்டு பார்ல இருந்து குடிச்சிட்டு வரைக்க கிராஸ் பண்ணிக்கோ என்னோட கேட்க இவரை இடிச்சிட்டுது. இவரை இடிச்ச உடனே இவர் கீழே விழுந்த உடனே இவரை அந்த குதிரைக்கு ஏறி மிதிச்சிட்டு போயிட்டு இழுத்து கொண்டு ஓடி அந்த வண்டிய வண்டியை வந்து இழுத்து கொண்டு ஓடிட்டு. அப்ப அதுல வந்தது மாஸ்கோவை சேர்ந்த இரண்டாம் நிலை வணிகர் ஸ்டெபன் லுகாஃப் என்றவர் அமர்ந்திருந்தாரா. வண்டி தெருவில் வேகமா ஓடி அதை வந்து கிளீனிங் பீப்புள் தான் அதை புஷ் பண்ணி நிறுத்தினது. அப்ப அந்த டைம்ல இவர் வந்து மயக்கமாகி மயக்கமாயிருந்து பிற கால் கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவரை தூக்கி கொண்டு போய் அந்த டைம்ல டாக்டர் இவரை பரிசோதிச்சு இவற்றை தலையில் பின்புறத்துல அடிபட்டு இருக்குது என்று சொல்லி இவர் அதில் எழுதியிருக்கு. அப்ப அதை வாசி கொண்டு போய் இவர் திரும்ப கத்துறேன், அது வண்டியின மரத்தால் அடிபட்டதப்பா என்று தொட சொல்லு, கண்டினியூ கண்டினியூ என்று கத்துறேன். அந்த அடி அதுல எழுதியிருக்கு, அந்த அடி லேசாக லேசானது என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு முதலுதவி ஃபர்ஸ்ட் எய்டும் அளிக்கப்பட்டது என்று அதுல இருக்கு. அப்ப இவர் என்ன திரும்ப சொல்றார், எனக்கு தலையில குளிர் ஒத்தடம் போட்டுச்சுன்னா இப்ப படிச்சிட்டீங்களா, இப்ப பாத்துட்டீங்களா, இங்க பாருங்க இந்த பேர் எழுதி இருக்குது, நான் ஃபேமஸ் ஆயிட்டேன், இப்ப ரஷ்யா முழுக்க எனக்கு தெரியும் என்று இவர் பயங்கர ஹாப்பியா அப்பா அம்மா சொல்றார். அது எல்லாம் ஷாக் ஆகி பார்த்து கொண்டு இருப்பேன் நினைக்கிறேன். அப்ப மித்யா என்ன செய்யறார், இந்த இந்த நியூஸ் பேப்பரை பிடுங்கி கொண்டு தன் பாக்கெட்ல வச்சுட்டு நான் இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் அவர் என்ன செய்ய போறார், அந்த இவர் சொல்றாரு என்னண்டா, நான் இப்போ மஹ்ராஃப்ஸ் வீட்டுக்கு ஓடணும், அவர் யார் யாருக்கு சொல்லணும்னு அவர் சொல்றாரு. அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன் அல்லது அவர்கிட்ட யாரோ அந்த Mitya grab the newspaper, folded it in put in the his pocket. I will run to the Makarovs and show them. And there Makarov and show பண்ண போறார். I have I have also got to show in the Ivantia and Natalia Ivano நினைக்கிறேன் அவர்கிட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்ல போறேன். I am off என்று அவர் குட் பை என்று சொல்றார். மித்யா சின்ன சின்ன அலங் அவர் என்ன சொல்றார், தன் நல்ல வடிவா ட்ரெஸ் பண்ணி அந்த குடையை கொண்டு கொண்டு வெற்றியை பெற்றவன் போல மகிழ்ச்சியில் திளைத்தபடி வீட்டிலிருந்து பாய்ந்து ஓடுகின்றார் என்றதோட இதை ஆண்டன் க்ரோ முடிக்கிறார். இந்த ஆண்டன் க்ரோ இந்த கதையில பாருங்க, இந்த அந்த இடத்துல நிப்பாட்டிட்டார். சரியா? அந்த சூழ்நிலை எல்லாத்தையுமே எங்களுக்கு இமேஜின் பண்ணக்கூடிய மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நைட் டைம் அவன் வீட்டுல அப்பா அம்மா நித்திரைக்கு ரெடி, அவன் அக்கா வந்து படுத்து கொண்டு கடைசி பேஜை அதை நோட் பண்ற கடைசி பேஜ் நாவல் வாசிக்கிறான்னு கூட இல்லை, கடைசி பேஜை வாசி வாசிச்சு கொண்டிருக்கின்ற அவன் தம்பி வந்து படுத்திருக்கிற அந்த டைம்ல இவர் ஓடி வார வந்து இப்படி கத்துறார் என்றால் எக்ஸைட்டிங்கா அப்ப திரும்ப ஓடி போறார். சரியா? அப்ப இந்த இந்த ஜோய் என்ற கதையில பாருங்க, ஆஹ் மனிதட்ட இந்த போலி புகழ் ஆசைன்னு தன்னை வெளி கொன்றோணும் என்றது ஓகே, நல்லது. நாங்கள் எல்லாருக்கும் ஃபேமஸா இருக்கணும், இந்த உலகத்துல எல்லாரையும் தெரியணும், இல்லை இந்த நாட்டுல எங்கட நாட்டுல தெரியணும், இல்லை எங்கட அந்த எங்கட சரௌண்டிங்ல எங்களை தெரியணும்ன்றதெல்லாம் ஓகே. ஆனா அந்த புகழை நாங்க அடையிற விதம் ஒன்று இருக்குல்ல, அவர் என்ன நடந்தது, குடிச்சிட்டு வந்து விழுந்து தான் அவர் அவரை மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அதே அவர் புகழா அவர் அந்த ஒரு அவர் ஒரு அதை ஒரு தனக்கு ஒரு ரெக்கக்னைஸா எடுக்கிற. ஆனா அது வந்து this I don't think this one is good. இப்ப புகழ் வரணும் வந்தா காணுமா? அப்ப நான் வந்து என்ன செய்து புகழ் எடுக்கிறதுன்றதான் அங்க என்ன ரீசனுக்காண்டி எங்களுக்கு புகழ் வருதுன்றதானே அங்க மேட்டர். இப்ப வந்து இப்ப பாருங்க, இப்ப இப்ப பாருங்க, நிறைய டிக்டாக்ல எல்லாம் சும்மா டான்ஸ் ஆடிதான்ட்டு நல்லா டான்ஸ் ஆடி ஸ்டெப்ஸ் பண்ணி எடுக்கிறது வேற. ஆனா சும்மா கைண்ட் ஆஃப் டான்ஸுகள் பா போட்டு எடுக்கிறது அதாலும் லைக்குகள் வியூவர்ஸ்கள் கூட வருகுது. ஆனா அந்த புகழ் வந்து சரியான்றதான் அர்த்தம். என்ன சரி, அதை விடுங்க. இப்ப மித்தியா இப்படி ஓடுற அதோட கதையை முடிச்சுட்டேன். இப்ப உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா இது கண்டினியூ இப்படி ஷார்ட் ஸ்டோரி உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும்னு விரும்பினீங்கன்னா please like my video and subscribe my channel and comments me. And இப்படி நிறைய எனக்கு இந்த வீட்டு கதைகள் பயங்கர விருப்பம். யார் எப்படி இந்த கதைகள் தொடங்கினாண்டா, பாரதி பாஸ்கர் வீடியோ பார்த்தேன். பாரதி பாஸ்கர் ஸ்பீச் பண்ற அந்த வீடியோவில இருந்து தான் எனக்கு இது இப்படி எழுத வாசிக்கணும்னு வந்தது. சரியான அந்த ஜோக்காவும் ஆனா சீரியஸான விஷயத்த சொல்லியிருக்கிறது. என்ன இப்ப உங்களுக்கு எப்படி இப்ப அவர் எப்ப எழுதியிருப்பார், எயிட்டி எப்போ எழுதினாரோ தெரியல, கனகாலத்துக்கு முதல் I think eighteen eighty three அந்த டைம்ல எழுதினது இப்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. இப்ப பாருங்க, நிறைய பேர் இந்த போலி புகழால தான் தாங்கள் ஒரு பெரிய ஆக்கள் இதே மாதிரி மித்தியாமாயின ஒரு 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 மனநிலையில தான் இருக்கிறோம். ஆனா உண்மையா அவ திங்க் பண்ணணும் இதால இந்த புகழ் வருதாண்டு ஒரு இப்ப வந்து மித்தியா ஓகே இவர் வந்து அப்படி அந்த இடத்துல வார ஒரு ஆளுக்கு அடிபட்டு அந்த அவருக்கு ஹெல்ப் பண்ணி ஏதாவது அடிபடாம விடாம விடாம டக்குன்னு அவரை காப்பாத்தியோ ஏதோ சம ஒரு அந்த சடன்லியில ஏதாவது செய்து அதுல புகழ் அடைஞ்சாருன்னா அது வேற. இது வந்து குடிச்சிட்டு வந்து விழுந்து ஆஹ் அதிலும் காயம் பட்டு அவர் புகழ் அடைஞ்சிட்டார் என்று அவர் ஹாப்பி ஆகிறார். இந்த ஹாப்பினஸ்ன்றது ஆக்களுக்கு ஆக்களுக்கு வித்தியாசப்படும். சில பேருக்கு நைன்டி ஃபைவ் எடுத்தாலுமே ஒரு சந்தோஷமாயிராது, அவ சேடாக தான் ஃபீல் பண்ணுவினோம். அல்லது நல்ல வாழ்க்கை நல்ல இதாக இருந்தாலும் மற்றவையை பார்த்துட்டு ஐயோ நான் அவனை போல இல்லையே என்று ஹாப்பி இல்லாம சேடா இருப்பேன். ஆனா சில பேர் ஒரு சிறிய விஷயத்துக்குமே அல்லது ஒரு என்ன நாங்கள் யோசிப்போம் இதுக்கு வேறு இவ்வளவு சந்தோஷப்படுறாங்க அப்படியான விஷயத்துக்கே சில பேர் பயங்கர ஹாப்பியாக இருக்கணும். அது ஹாப்பினஸ்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் பொறுத்தது. ஆனா இவர் மித்தியா இப்ப ஹாப்பியா இருக்கிறது எனக்கேண்டா ஆஹ் அது வந்து ஒரு போலி கௌரவம், போலி புகழ்ச்சி ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியுது உன்னை. ஆனா நீ என்ன செய்திருக்கிற, குடிச்சிட்டு விழுந்திருப்பேன்றதான் அர்த்தம் என்ன. உம் ஓகே, இப்ப வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.